விஜய் வந்து ராகினி அப்படியே கோவத்தில் அடிக்க போகிற டைமில் வந்து நம்ம அஜய் வந்து வெளியே வந்து அண்ணா அன்னும் போது வாடா ராசா வா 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 உள்ளே வா உள்ளே வான்ட்டு அப்படியே உட்காருவார். என்னன்னா நான் இல்லாத போது என் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் சத்தமாக பேசுகிறீங்க, அதுவும் கை ஓங்கி வேற போக போகிறீங்க, என்னதானா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க? ஐயோ நான் எதுவும் பண்ணலப்பா, நான் எதுவும் பண்ணலப்பா. பின்ன இப்படியெல்லாம் பண்ணா அப்போ எப்படி என் பொண்டாட்டிக்கு என்ன மரியாதை? ஓஹோ, உன் பொண்டாட்டி வேற அதெல்லாம் வேற தோணுதா அஜய் உனக்கு? ஓ, உன் பொண்டாட்டியை திட்டின உடனே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. அப்போ என் பொண்டாட்டியை வந்து குடும்பமாக வச்சு டார்கெட் பண்ணுறாங்களே, அப்போ எனக்கு கோவம் வரணுமா வரக்கூடாதா அஜய்? நீ தான் சொல்லணும்ப்பா. போது அண்ணா நாங்கள் என்னண்ணா பண்ணுறோம் போது ஓஹோ, உன் பொண்டாட்டிக்கும் உனக்கும் ஒன்றுமே தெரியாதுல்ல அஜய், நான் தான் முட்டாளாக வந்து உங்ககிட்ட நான் இப்போ நின்று பேசின்னு இருக்கிறேன் பார்த்தியா? அப்போ காவேரிக்கு பிரச்சனை கொடுக்குறது நீங்கள் யாருமே இல்லை, தானாகவே வருது பிரச்சனைலாம். நம்ம அண்ணா நீங்கள் ஏதோ கதையெல்லாம் ஜோடிச்செல்லாம் பேசாதீங்க, நான் எதாக இருந்தாலும் என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக கேளுங்க. நான் அஜய் வந்து விஜய் கிட்ட கே.